Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் நம்ம வீட்டில் செஞ்ச varalakshmi poojai தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேர்ஸ்டே ஈவினிங் எடுத்த வீடியோஸ் தாங்க இது. மொதல் நாள் அம்மன் அழைப்புக்காக எல்லா பொருளும் வாங்கியாச்சுங்க. அப்போது கலசம் வந்து ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். பேக்ரவுண்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கையோட கலசமும் ரெடி பண்ணிடலாங்க. கலசத்துக்கு தேவையான குடம் எடுத்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. இப்போ கலசம்னாலே நம்ம கண்டிப்பாக அதில் நூல் சுற்றணும்னு சொல்லுவாங்க. நமக்கு முழுசாக அது ஃபுல்லாக சுத்த தெரியலனாலும் அட்லீஸ்ட் அந்த கழுத்துக்கிட்டேயாவது ஒரு மூணு நூல் சேர்ந்தது மஞ்சளில் தடவி இப்படி சுற்றி வச்சுக்கலாங்க. இப்போ நூல் சுற்றியாச்சுங்க. இப்போ கலசம்னாலே ஒன்றுன்னா தண்ணி ஊற்றுவாங்க ஒவ்வொருத்தர், ஒவ்வொருத்தர் பச்சரிசி வச்சுக்குவாங்க. இப்போ நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேங்க. ஒரு முக்கால் பாகத்துக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. இப்போ கலசத்தில் முக்கால் பாகத்துக்கு பச்சரிசி போட்டாச்சுங்க. அடுத்ததாக மங்கள பொருட்கள் ஒவ்வொன்றா அதில் போட்டுக்கலாங்க. இந்த கலசத்துக்குள்ளே வெத்தலை பாக்கு, காதோள கருகுமணி, பச்சை கற்பூரம், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் சரடு, எலுமிச்சம்பழம், வாசனை பொருட்களான லவங்கம், ஏலக்காய், அப்புறம் மாசிக்காய், ஜாதிக்காய், அப்புறம் நாணயங்கள் சேர்த்துக்கலாங்க. அது கூடயே வெள்ளிக்காசு தங்கக்காசு இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இப்போ இதில் அடுத்ததாக மாவலை வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம தேங்காய் வந்து கலசத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் ஆல்ரெடி மஞ்சள் பூசி பொட்டு வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி வச்சு கும்பிடுறவங்களும் கும்பிடலாங்க. இப்போ நான் அதுக்கு வந்து முகம் செட் பண்ணி கலசம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அதுக்கு ஒரு மஞ்சள் சரடும் விரலி மஞ்சள் வச்சு கட்டியாச்சுங்க. கூடவே சின்ன சின்ன டெக்கரேஷனும் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி அந்த கலசத்தை அதில் வச்சாச்சுங்க. சாமி அழைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்து சா நம்ம வீட்டு முன்னாடி வச்சு சாமியை அழைச்சிட்டு கொண்டு போகணும். ஆரத்தி எல்லாம் காமிச்சு நம்ம அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சி உள்ளே கொண்டு போய் வைக்கணுங்க.
இப்போ வரமகாலட்சுமி தேவியை நம்ம வீட்டுக்கு அழைச்சி வச்சாச்சுங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்து ஆரத்தி காமிச்சு அதோட பிரசாதமாக வந்து வெண்பொங்கலும் பாலும் வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு அடுத்ததாக நமக்கு அலங்காரமெல்லாம் தேவைன்னா செஞ்சுக்கலாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு கொளுத்தின பிறகு சுவாமிக்கு உண்டான நிவேத்தியமெல்லாம் செய்ய ஆரம்பித்தாச்சு. மகாலட்சுமி தேவிக்கு காலையில் எந்திரிச்சோடனே ஒரு சொம்பு தண்ணியும் ஒரு கிளாஸ் பாலும் வச்சுருக்கேங்க. வரலட்சுமி அம்மனை ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. பிரசாதத்துக்கு தேவையான பாசிப்பருப்பு பாயசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அதோட உளுந்து வடையும் கூடவே பச்சரிசி இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. காலையில் நல்ல நேரத்தில் ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு. அதோட நல்ல நேரத்திலே நோம்பு கயிறும் கட்டியாச்சுங்க. காலையில் ஆரத்தி முடிஞ்சோடனே அன்னைக்கு எங்கள் ஊரில் சேலத்தில் கோட்டை மாரியம்மன் கோவிலில் முதல் தேரோட்டம் நடந்ததுங்க. அதுவும் சேர்ந்து நான் கலந்துக்கிட்டேன். ரொம்ப விசேஷமாக இருந்தது varalakshmi nonmbu அன்னைக்கு.
இந்த தேர் வர வீதி எல்லாமே அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் கோலம் போட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ரோடு ஃபுல்லாக அழகழகான சின்ன சின்ன கோலங்கள் எல்லாருமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த பிறகு மதியம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அம்மனுக்காக மத்தியானம் சாதம், அதோட பருப்பு, நெய், வடை, அப்பளம் வச்சுருக்கேங்க. மத்தியானம் ஆரத்தியும் முடிச்சாச்சு. மத்தியானம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. அடுத்ததாக ஒரு பார்சல் ஒன்று வந்துச்சுன்னு சொல்லி திறந்து பார்த்தேங்க. ஆல்ரெடி நான் அது ஆர்டர் போட்டிருந்ததான். கரெக்டாக அந்த varalakshmi nonmbu அன்னைக்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆல்ரெடி நான் ஒரு சின்ன ஃபேஸ் வச்சுருந்தேன், இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கலான்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது முடிச்ச உடனே ஈவினிங் வர சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததுங்க. சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே பூஜையும் செஞ்சாச்சுங்க. சாயந்தரம் சுண்டல் தான் வந்து பிரசாதமாக செஞ்சுருந்தேன். வந்த சுமங்கலிகளுக்கெல்லாம் நம்ம வந்து தாம்பூலம் வச்சு கொடுத்தாச்சுங்க. ஈவினிங் பூஜை முடிஞ்சோடனே எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகமெல்லாம் சொல்லி அர்ச்சனை முடிச்சாச்சுங்க. அதோட ஆரத்தியும் முடிச்சிட்டேன் கடைசியாக. இப்போ அடுத்த நாள் காலையில் நல்ல நேரத்தில் அம்மன் கலசத்தை கற்பூரம் காமிச்ச பிறகு எடுத்துகிட்டு வந்து நம்ம அரிசி பானைக்குள்ளே அதோட அப்படியே வச்சுருவோங்க. எங்கள் வீட்டு varalakshmi nonmbu உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான காமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.